ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம வீட்டு வாசலில் uruli வைக்கும் முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். uruli வந்து அவங்கவுங்க வசதிக்கேற்ப வாங்குவாங்க. செம்பில் வாங்குவாங்க, பித்தளையில் வாங்குவாங்க, மண்ணால் செய்த உருளியில் வாங்குவாங்க, அப்புறம் வெள்ளியில் கூட uruli இருக்குது, தங்கத்தில் கூட uruli வந்திருக்குங்க. அது அவங்க அவங்க வசதிக்கேற்ப உருளியை அவங்க வாங்குவாங்க. இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து ஐம்பொன்னுங்க. நம்ம உருளியில் தண்ணி சேர்க்கிறோம் இல்லையா, தண்ணியோட இந்த மூணு பொருட்களை கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணணுங்க. என்னதுன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை மூன்றையுமே ஆட் பண்ணிட்டு தான் நம்ம இதில் வந்து பூக்களாக அலங்கரிக்கணும். இது நம்ம நிறைய கடைகளில், வீடுகளில், ஹோட்டலில் பார்த்துருப்பீங்க. இப்போ வீட்டில் வந்து சில பேர் வந்து வீடு நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா ஹாலில் கூட அழகாக தெரியறதுக்காக ஹாலில் கூட வச்சுருப்பாங்க. uruli வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அது நல்லா ஃபுல்லாக அந்த உருளியில் பூவை நிரப்பி வச்சு அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்க்கும்போது நமக்கு நேர்மறை ஆற்றல் கிடைக்கும் என்பது சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம கடைக்கு போனோம்னா அந்த கடையில் முன்னாடியிலே வச்சுருப்பாங்க uruli. நம்ம ஜுவல்லரி ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை ஜவுளி கடையாக இருக்கட்டும், நம்ம எந்த கடைக்கு போனாலும் கண்டிப்பாக uruli இல்லாமல் இருக்காது. நான் வந்து இப்போ உருளியில் வந்து ஜவ்வாது, கற்பூரம், மஞ்சள் தூள் இந்த மூணு தான் போட்டிருக்கேன். ஆனால் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உருளியில் வந்து நடுவில் எலுமிச்சம் போட்டுட்டு அதுக்கு சுற்றி பூக்களால் அலங்கரிச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உருளிக்கு நடுவில் ஒரு விளக்கு மாதிரி வச்சுருப்பாங்க. அது கூட வைக்கலாம். அது வச்சா கூட ரொம்ப நல்லது, lakshmikatatcham அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. என்னோட uruli வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறனால என்னால் நடுவில் விளக்கு வைக்க முடியாது. அதனால நான் uruli பக்கத்தில் தான் விளக்கு வைப்பேன். உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூ வந்து உருளியில் ஆட் பண்ணலாம். நான் என்கிட்ட இப்போ பன்னீரும் செவ்வந்தியும் இருக்குது, அதை வச்சு தான் நான் uruli decoration பண்ண போகிறேன். பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த நீருக்கு நிறைய சக்திகள் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம நினைக்கும் காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம எந்த காரியத்துக்கு போகிறோமோ அந்த காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் நீர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே போகலாம். இப்போது என் ஹஸ்பண்டே வந்து டெய்லி மார்னிங் வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்களா இல்லை வெளியே போகிறாங்களா, மார்னிங் வீட்டை விட்டு வெளியே ஏதாவது ஒர்க்குக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு தான் அதுக்கப்புறமே போவாங்க. பஞ்சபூதங்களில் ஒன்றான இந்த நீருக்கு நிறைய சக்திகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சக்தி வாய்ந்த நீரை நம்ம உருளையில் நிரப்புவதன் மூலம் அதை பார்ப்பவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை ஆற்றலை அதிகம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ ஏதாவது கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அந்த உருளியை பார்க்கும்போது அந்த கெட்ட எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் அவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உருளியை வைக்கும் திசை வந்து வடகிழக்கு திசையை uruli வைப்பதனால் நம்ம வீட்டுக்கு செல்வமும் பெருகும்னு சொல்லுவாங்க.
அப்புறம் உருளியை வந்து நம்ம வீட்டு முற்றத்தில், அப்புறம் ஹாலில், வாசற்படியில் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் இப்போ என்னோடய உருளியை வந்து நான் எங்கள் வீட்டு வாசலில் தான் வச்சுருக்கேன். நமக்கு நடக்கும் பல நிகழ்வுகளுக்கு காரணம் நம்முடைய எண்ணங்கள் தான் சொல்லுவாங்க. நம்ம எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தால் நடக்கும் செயல்களும் அதற்கு ஏற்றாற்போல் நேர்மறையாகவே இருக்கும். அதனால தான் நம்ம வசிக்கும் வீடு, தொழில் செய்யும் இடம், கடை அப்புறம் போன்ற இடங்களில் உருளியை வைத்து தினமும் அதை பார்ப்பதன் மூலம் நம்ம எண்ண ஓட்டங்களும் நன்றாக அமையும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நஷ்டம் இல்லாமல் அவங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஏற்றாற் போல அவங்களுக்கு வருமானம் பெருகும், வீட்டில் மகிழ்ச்சியும் நிலவும்னு சொல்லுவாங்க. உருளியில் வந்து தினமும் வந்து நீர் மாற்றணும். உருளியில் வைக்கும் பூக்கள் வந்து வாடி இருந்தால் அந்த பூக்களையும் மாற்றணும். வாடாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 நாள் கூட அந்த பூவை அப்படியே வச்சுட்டு அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் நீங்கள் டெய்லி மாற்றினா போதும். அதே மாதிரி உருளியில் உள்ள நீரில் ஒரே ஒரு முழு எலுமிச்சம்பழம் சேர்த்தாலே கூடுதல் சக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வாசனைக்காக வெட்டி வேர் கூட நம்ம உருளியில் சேர்த்துக்கலாம். நான் இதற்கெல்லாம் பதிலாக ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், இந்த மூன்று மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். உருளியை வந்து கீழே வைக்கக்கூடாதுன்றதுக்காக அதுக்குன்னு ஒரு குட்டி மனையை ரெடி பண்ணி செம்மண் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போட்டிருக்கேன். நம்ம uruli பக்கத்தில் வைக்கிறோம் இல்லையா விளக்கு, உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து அகல் விளக்கு தான் வச்சுருக்கேன். அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு 2 திரியாக திரிச்சு தான் நம்ம போடணும். எனக்கு இந்த கோலம் தான் கொஞ்சம் ஈஸியாக வரும், அதனால நான் இந்த ஸ்டார் கோலம் போட்டிருக்கேங்க. இறை சக்தி நம்முடைய வீட்டுக்குள் நுழைந்தாலே போதும், நிச்சயமாக வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியேறும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிச்சின்னா நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே போயிடும். இறை சக்தியே வீட்டிற்குள் நுழைய முடியாமல் தடுமாறி கொண்டிருந்தால் கண்டிப்பாக வீட்டில் வந்து கஷ்டம்தான் இருக்கும். நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வீட்டில் வந்து பணம் தங்காது, தரித்திரம் பிடிக்கும். அதனால தாங்க நம்ம வீட்டு வாசலில் உருளியை வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து எதிர்மறையான ஆற்றல் வந்து அப்படியே விலகி போகும். இந்த உருளியை வச்சாலே போதும், நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி தான் ரொம்ப அதிகரிக்கும். நீங்கள் வெறும் உருளியை வைக்கிறதுக்கு பதிலாக அந்த uruli பக்கத்தில் ஒரு விளக்கு, உங்ககிட்ட என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கு வச்சு தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. உருளியில் சில பேர் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு கிராம்பு, அப்புறம் வந்து தாமரைப்பூ அந்த மாதிரி கூட போட்டு அவங்க வீட்டு ஹாலில் கூட வைப்பாங்க. நான் வந்து அதற்கு பதிலாக தான் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள், அப்புறம் வந்து பன்னீர் ரோஸ், செவ்வந்தி அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம உருளியை பயன்படுத்தி வந்துட்டே இருந்தால் நம்ம சுற்றி எப்பொழுதுமே நேர்மறையான சக்திகள் நிலவும் என்பது நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்களும் உங்கள் வீட்டில் uruli இல்லை, uruli வாங்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உருளியை வாங்கி இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி உங்கள் வீட்டு வாசலில் அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் வைக்கிற எசவு இருந்தால் உங்கள் வீட்டு ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம், thank you.